வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு காரிய சித்தி அளிக்கும் இந்திரிய நிகிரகம், அதாவது புலனடக்கம் பற்றி பார்க்கலாம். உலக வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைகிறதுக்கு இப்போ இருக்கிற மாணவர்கள் தன்னுடைய ஆசைகளை எல்லாம் தியாகம் செஞ்சு தேர்வு காலங்களில் படிக்கிறாங்க. அதே மாதிரி நடுத்தர வயதுள்ள மக்கள்லாம் தங்களுடைய தேவைகள் கனவுகள்லாம் நிறைவேறதுக்காக மாலை போட்டு பத்தியம் விரதங்கள் இருந்து தன்னுடைய காரியங்கள் சித்தி அடைகிறதுக்காக இறைவனை வேண்டுறாங்க. பொதுவாக ஒவ்வொரு தியாகத்திற்கும் ஒரு ஏற்றம் உண்டுன்னு சொல்லுவாங்க. உலக காரியங்கள் சித்தி அடைகிறதுக்கே இப்படின்னா முக்தி நிலை அடைகிறதுக்கு புலனடக்கம் எவ்வளோ முக்கியமானதாக இருக்கும். புலனடக்கம் பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையின் ஏமாப்பு உடைத்து. ஆமை தன்னுடைய 4 கால் ஒரு தலை இந்த 5 உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள்ளே மறைச்சிக்கிறது மாதிரி ஒருவர் தன்னுடைய ஒரு பிறப்பில் மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த 5 பொறிகளையும் தீமை வரும்போது அடக்கும் ஆற்றல் இருந்ததுன்னா அவங்களுக்கு அது 7 பிறப்புக்கும் காப்பாக அமையும்னு சொல்கிறாங்க. நம்ம வேதங்களும் சாஸ்திரங்களும் புலனடக்கத்தை இந்திரிய நிகிரகம்னு சொல்லுது. முதலில் வெறுப்பாக இருந்தாலும் முடிவில் அற்புதமான பலன்களை கொடுக்கும். உணவை கட்டுப்படுத்துறதுன்னா எதையுமே சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. பசிக்கும் போது அளவோட எளிமையான உணவு எடுத்தாலே போதும். கண்ணில் பட்டதெல்லாம் வாயில் எடுத்து போட்டுக்க கூடாது. ஒரு வைத்தியர் சொல்கிற பத்தியம் வெறுப்பாக இருந்தாலும் முடிவில் ஆரோக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி எப்படிப்பட்ட காரிய சித்தியாக இருந்தாலும் புலனடக்கம் ரொம்ப முக்கியம். இது மாதிரியான உண்மைகள் முதல்ல கசப்பாக இருந்தாலும் பழகிட்டோம்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். களி முத்தி போனதுனால ருசி வெறி, பண வெறி, மதிப்பு வெறி இந்த 3 வெறியும் மக்கள்கிட்ட அதிகமாக படர்ந்திருக்கு. அதே மாதிரி நமக்குள்ளே இருக்கிற இறை சக்தியை உணர்றதுக்கு நம்ம புலன்களை அடக்கணும். திருமந்திரத்தில் திருமூலர் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ள தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கேன்னு சொல்கிறாங்க. திருமூலர் உள்ளம் கோயில், உடம்பு ஆலயம், வாய் கோபுரவாசல், ஜீவன் சிவலிங்கம் இது எல்லாமே தெளிவாகிய ஞானம் அடைந்தோருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் புலன்கள் மட்டும் நம்ம எப்பயுமே அழிவை நோக்கி அழைத்து போகிறதுனால தான் அதை கள்ள புலன்னு சொல்கிறாங்க. மாணிக்க வாசகரும் ஐம்புலன்களை கள்ள புலன்னு தான் சொல்கிறாங்க. திருவாசகம் சிவபுராணத்தில் ஆற்றேனம் ஐயா அரணேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. அப்போ நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனாகிய தன்னுடைய குருபிரானால் தான் கள்ள புலன்களை அழிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அவனன்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்கிறோம். அப்படி இருக்க நம்ம இந்திரியங்களை நம்மால் நிக்கிரகம் செய்ய முடியுமா? அதற்கு ஒரு மெய்குரு பிரானின் துணை வேண்டும்.
அது எப்படி ஐம்புலன்கள் துன்பத்தை, அதாவது அழிவை தருகின்றனன்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு, விட்டில் பூச்சி வெளிச்சத்தை பார்த்த உடனே அதுக்கு கிட்ட வந்து அதுலேயே இறந்து போகும். கண்ணால் அழிவது விட்டில். வண்டு பூவின் வாசத்தை முகர்ந்து பூவை தேடி வந்து அதுக்குள்ளேயே மூழ்கி இறக்கும். அப்போ நாசியால் அழிவது வண்டு. அடுத்தது மீன். தூண்டிலில் புழுவை பார்த்து சாப்பிடும் வேட்கையுடன் தூண்டில்ல மாட்டி மீன் இறக்கும். அசுனம்னு ஒரு பறவை இருக்கு. இனிமையான யாழ் இசையை இசைக்க செய்தால் அருகிலே வரும். உடனே பறை அல்லது முரசு கொண்டு வேகமாக சத்தத்தை எழுப்புனா அந்த சத்தத்திலேயே அந்த பறவை இறந்து போகும். அது ஒரு சங்ககால பறவைன்னு சொல்கிறாங்க. அப்போ செவியால் மடிவது அசுன பறவை. ஆண் யானையை பிடிக்க பெண் யானை போல ஒரு உருவம் செய்து அதற்கு முன்னாடி ஒரு குழி வெட்டி இலை தழைகளால் நிரப்பியிருப்பாங்க. யானை வேட்கையுடன் வரும்போது அந்த குழியில் விழுந்து இறந்து போகும். அப்போ உடலால் அழிவது யானை. ஐம்புலன்களில் கண்ணால் அழிவை தேடிக்கொள்வது விட்டில், நாசியால் அழிவது வண்டு, வாயால் அழிந்து போவது மீன், காதால் அழிவை தேடுவது அசுனம், உடம்பால் அழிந்து போவது யானை. இந்த ஐம்புலன்களாலுமே அழிவை தேடிக்கொள்பவன் மனிதன். அதனால தான் கள்ளப்புலன்கள்னு திருமூலர் சொல்கிறாங்க. நாம் பைபிளில் ஆதாம் ஏவாளுடைய கதையை படிச்சிருப்போம். கர்த்தர் எல்லா மரத்தினுடைய கனியையும் புசிக்கலாம், ஒரே ஒரு மரத்தோடைய கனியை மட்டும் புசிக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் எந்த கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதைத்தான் ஆதாமும் ஏவாளும் எடுத்து சாப்பிட்ருப்பாங்க. அப்போ இறைவன் கேட்கும் போது அதற்கு ஆதாம் சொன்ன பதில், நீங்கள் என் கூட இருக்கும்படி ஒரு ஸ்திரீயை அனுப்பி வச்சீங்களே, அந்த பொண்ணு தான் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்ட்டு ஏவாள் மேலே பழி போடுறாங்க. கர்த்தர் ஏவாள் கிட்ட கேட்கும்போது ஏவாளுடைய பதில், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, அதனால நான் சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏவாள் சர்ப்பம் மீது பழியை போடுறாங்க. ஆனால் பாவத்துக்கு சாக்கு போக்கு இல்லை. மற்றவங்க மீதோ சூழ்நிலையின் மீதோ சாத்தானின் மீதோ குற்றம் சாட்டினாலும் நியாய தீர்ப்பின் போது அதெல்லாம் செல்லாது. அவரவர் பாவத்தை அவரவரே சுமக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அப்போ வஞ்சித்தது பெண்ணும் அல்ல, சர்ப்பமும் அல்ல, புலன்கள் தான். இப்போ நாம் செய்கிற ஒவ்வொரு தவறுக்கும் அடுத்தவர்களை காரணம் காட்டினால் தீர்ப்பு நாளில் அது செல்லாது அப்படின்னு பைபிள் சொல்லுது. நம்ம புலன்களை அடக்கிறதே நம்ம தேகத்தில் உள்ள இறைவனை கண்டு அடையிறதுக்கு தான். மோட்சம் அடையிறதுக்கு ஞான பாதையோ பக்தி பாதையோ எதுவாக இருந்தாலும் புலனடக்கம் அவசியம். நம்மளுடைய கவனம் இறைவனாகிய குரு பெருமானை மட்டும் சிந்திக்க நமது மனம் சுத்தமாகும். ஆனால் நமது புலன்கள் இறைவனை நினைக்க விடாமல் மனதை அசுத்தமாக்கும். நாம் பயணிக்கும் பாதையில தடைகள் வரும்.
ஒரு பானை நிறைய நீர் ஊற்றி வச்சாலும் அந்த பானையில் ஒரு ஓட்டை இருந்தாலும் எல்லா நீரும் வெளியேறிடும். அதே மாதிரி இறைவன் நமக்கு கொடுத்துள்ள அற்புத சக்தியான உயிர் இந்த உடலில் நிலைச்சு நிற்கணும்னா நமக்கு புலனடக்கம் கட்டாயம் வேண்டும். பாகவத புராணத்தில் ரிஷபதேவர் அருளிய ரிஷபகீதையில் புனிதமான இந்த உடல் மற்ற கீழ்நிலை உயிரினங்கள் போல புலனின்பத்திற்காக படைக்கப்படவில்லை. புலன்களை அடக்கி மனதை தூய்மையாக்கி மோட்சம் என்னும் பேரின்பத்தை அடைய வேண்டும்னு சொல்கிறாங்க. அந்த புலன்களை அடக்க குருபெருமானின் அருள் வேண்டும். உலக வாழ்க்கையில் காரிய சித்திக்கு புலன்களை அடக்கி வெற்றி பெறுவது போல் இறைவன் திருவடி சேர்ந்து முத்தி பதம் பெறவும் இந்திரிய நிக்கிரகம், அதாவது புலனடக்கம் அவசியமானதாக இருக்கு. அடுத்த காணொளியில் புலனடக்கத்தின் முக்கியமான பயனான 9 வாசல் அடைப்பது பற்றி பார்க்கலாம்.